Main road sir. Main ரோட்லேருந்து அந்த இடத்துக்கு வர்ற கார், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பாதை தான். இப்படியே வந்தோம்னா இது என்ட்ரன்ஸு கேட்டு இந்த இருக்குது. இப்படியே வந்தாலும் அழகாக காரை நிப்பாட்டிக்கலாம். போர்ட்டிக்கு ஒன்று இருக்குது சார். கார் நிப்பாட்டிக்கிட்டு அப்படியே உள்ளே போய்கிட்டு இதாக இருக்குது சார்.
அப்புறம் எதுக்கு கண்ணாடியெல்லாம் உடஞ்சிக்கிட்டு எல்லாம் மோசமாக இருந்துச்சு.
இந்த இப்படியே ஒரே ஹாலு. இப்படியே வந்தோம்னா ஒரு இது ஃப்ரண்ட்டு இதாக இருக்குது சார். இது உள்ளே போனோம்னா இது ஹாலு, கிச்சன் இப்படி இருக்குது சார்.
சரி, அந்த பாத்ரூம் கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருச்சேன்னு பார்த்தேன்.
இப்போ சாயெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுவேன். இது ஒரு பெட்ரூம் சார். அப்படியே வந்தோம்னா இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. அப்படியே இது பண்ணோம்னா இந்த இருக்குது பக்கத்தில். வீட்டை சுற்றி கேட்டால் ஸ்பேஸ் நிறையா இருக்குது சார். ஃப்ரண்ட்டு கார்டன் இருக்குது. இந்த பார்த்துக்குங்க. இது எல்லாமே
இங்கே சரி சரி, இங்கே நம்ம இப்போ தான் முருகன் பார்த்துட்டு இருந்தாப்புல. ஆமாம், ரொம்ப நாளா.
இது மரம் வெட்டோம்னா வியூ நல்லா தெரியும் சார். அந்த பக்கம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க வீடு பில்டிங் கட்ட போகிறாங்களாம்.
அப்புறம் வேறெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இங்கே இந்த அம்மா கேரளாக்கார அம்மாவையும் அதையும் பார்த்துருக்கீங்கள.
வியூ நல்லா தெரியும். இதில் போர் இருக்குது, கார்பரேஷன் வாட்டர் எல்லாமே சார் இருக்குது சார். இது ஒரு bedroom sir.
இந்த ஏரியா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
Thank you sir.
நான்.